அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு முடிவு உங்களது வாழ்க்கையை மாற்றும் என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்த இரண்டு வாரங்களில் எப்படி அமையப் போகிறது. அது மட்டுமல்லாது கும்பராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் ஒரு முடிவு தீர்க்கமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் இந்த தருணத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் அடுத்த இரண்டு வாரங்களில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் ஒரு முடிவு உங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமானதாக எடுக்கக்கூடிய வகையிலும் அது உங்களுடைய வாழ்க்கையே மாற்றக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க போகிறது. சரியாக இந்த தருணத்தை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதிலும் குறிப்பாக புதிய வேலையில் இணைதல், புதிய தொழில் துவங்குதல் அல்லது தொழிலை விரிவுபடுத்துதல் அல்லது சுப நிகழ்வுகளை மேற்கொள்ளுதல், புதிய நிலம் வீடு வாங்குதல் என எந்த விதமான காரியத்தை இந்த தருணத்தில் ஈடுபட்டாலும் உறுதியாகவே நீங்கள் ஈடுபடக்கூடிய காரியங்கள் குறித்து மற்றவர்களிடம் ஆலோசனை கேளுங்கள். அது மட்டுமல்லாது மற்றவர்களுடைய பாதிப்புகளும் மற்றவர்கள் எப்படி கையாண்டார்கள் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். அப்படி அறிந்து கொண்டதற்கு பிறகு உறுதியாகவே ஒரு முடிவு எடுங்கள். அது மற்றவர்கள் சொல்லக்கூடிய நிகழ்வை வைத்து அவர்கள் செய்தது போன்றே செய்ய வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். அப்படி எடுக்கக்கூடிய முடிவு உறுதியாகவே உங்களுடையதாகவும் உங்களுடைய சொந்தமானதாகவும் இருந்தால் நிச்சயமாக ஒரு முடிவு உங்களது வாழ்க்கையை மாற்றும். நூறு அல்ல ஐநூறு சதவீதம் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய முடிவு மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு திறமை பளிச்சென வெளிக்கொணரப்படும். உங்களுடைய திறமையை பயன்படுத்தி மற்றவர்களை வளர செய்ய போகிறீர்களா அல்லது இந்த திறமையை பயன்படுத்தி நீங்கள் வளரப் போகிறீர்களா? குறிப்பாக மற்றவர்களை ஏற்றிவிடும் ஏணி படிக்கட்டாக அமரப் போகிறீர்களா அல்லது அதே ஏணி படிக்கட்டில் பயணம் செய்து மிகப்பெரிய அளவிலான உச்சபட்ச வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்க போகிறீர்களா என்று ஆராய்ந்து பார்த்து கொள்ளுங்கள். அது எதுவாக இருந்தாலும் உங்களுடைய முடிவாக இருந்தால் நிச்சயமாக நூறு அல்ல ஐநூறு சதவீதம் மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை உறுதியாக சொல்லிவிட முடியும். எனவே இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். பொதுவாக ராசியின் நாதர் வக்ரம் பெற்றிருப்பது நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற அமைப்புதான். ஆனால் ஏழரை சனி காலகட்டத்தில் அவர் வக்ரம் பெற்றிருப்பதால் பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் போன்றவை விலகி நல்ல முன்னேற்றமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் காணக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு பல அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் விரைவாக கிடைக்க இருக்கிறது என்பதை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உறுதிப்படுத்துகிறார்.
எனவே இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் சரியானதாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக நிச்சயமாக மாற்றிக்கொள்ள முடியும். ஆனால் அதே வேளையில் ஜென்மத்தில் ராகு வலுவாக தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் அமர்கிறார். ராகு ஜென்மத்தில் இருப்பது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். அதே வேளையில் சப்தமத்தில் கேது இருப்பது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம் விலகி எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கி துணிச்சலுடனும் சிறப்பாகவும் செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் தருணமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிழல் கிரகமான ராகு, கேது மற்றும் ராசியின் அதிபதியான சனி ஆகிய மூன்று கிரகநிலைகளும் இந்த தருணத்தில் உத்தியோகம், தொழில் ரீதியாக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று அதிரடியாகவும் தடாலடியாகவும் முடிவுகளை செய்து பணிகளில் இறங்குவதை மட்டும் நிச்சயமாக தவிர்த்து விடுங்கள். எதை செய்தாலும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படுவதால் பல சிரமங்களை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் விரைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்கள் உறுதியாகவே கூடுதல் கவனத்துடன் செயல்பட்டால் பல சிரமங்களையும் சிக்கல்களையும் தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமாக சந்திக்க முடியும். முதலீடுகளால் இழப்புகளை சந்தித்த சூழலில் அந்த இழப்புகளை சரி செய்யக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. குரு பகவான் ஐந்தாம் இடத்தை நோக்கி வருவது உறுதியாகவே அமோகமான மாற்றத்தை கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. குரு ஆறில் மறைந்திருப்பதை காட்டிலும் ஆறில் வக்ரம் பெற்று மிக சிறப்பாக வலம் வரக்கூடிய இந்த வேலை என்பது குடும்பத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள், நெருக்கடிகள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் பொருளாதார ரீதியாக உயர்வை சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. மனதில் உறுதியுடன் ஒரு தீர்க்கமான முடிவெடுப்பதால் உங்களுடைய வாழ்க்கை மாறும் அற்புதமான நேரமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எதை செய்தாலும் அதில் இருக்கக்கூடிய விளைவுகளையும் அறிந்து செயல்படுவதால் நல்ல மாற்றம் உண்டு. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். அதிக அலைச்சலும் சிரமமும் இந்த தருணத்தில் குறையும். வெளியூர் பயணங்களை மேற்கொண்டாலும் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு காணக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உண்டு. அது மட்டுமல்லாது சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்கும் போது தனாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் நிறைந்த நன்மையை கும்பராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுப்பதால் உறுதியாகவே உத்தியோகம், தொழில் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் உண்டு. நல்ல வேலை வாய்ப்பு, மனதிற்கு பிடித்த அலுவலக சூழல் போன்றவை சாதகமாக அமையும். கடுமையாக உழைக்க வேண்டிய சூழலாக பார்க்கப்பட்டாலும் கூட நிறைவான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சமரசம் செய்யாமல் முயற்சியையும் முன்னேற்றத்தையும் மிக பெரிய அளவில் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கிறது. கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமான சுக்கிரன் ஒன்பதில் ஆட்சி பலம் பெறுகிறார். நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் உறுதியாகவே கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் அமோகமான மாற்றம் இந்த தருணத்தில் உண்டு. ஏனென்றால் வித்யாகரகரான புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரகநிலைகளும் ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தை அலங்கரிக்கின்றன. எனவே இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான வாய்ப்புகள் கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது அடுத்த வாரத்தில் கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் புதன் மற்றும் சூரியன் நுழைகின்றன. இந்த வேளையில் மிக வலுவாக செவ்வாயுடன் இணைந்து பயணிக்க போவதால் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல மாற்றம் நிறைவாக கிடைக்கும். கலைத்துறையில் மிக பெரிய அளவில் வளர்ச்சி காணக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. பின்னடைவுகளை தகர்த்தெறிந்து முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் வெற்றியை தேடித்தரக்கூடிய வகையில் பல நுணுக்கமான நுட்பமான திட்டங்களை செயல்படுத்தி மிக சிறப்பான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. கும்பராசிக்காரர்கள் சரியான முறையில் நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியலில் மிக முக்கியமான நகர்வு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. வித்யாகரகரான புதனும் சாதகமாக அமைவதால் கல்வியில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. கல்வியில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து கல்வி ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்றம் உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சாதகமாக அமையும். பெரிய அளவிலான காரிய தடை சிக்கல் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளும் விலகி கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் கர்மஸ்தானமாகிய பத்தில் கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் விவசாயம் சார்ந்த பணிகள் இந்த தருணத்தில் திருப்திகரமாக அமையப் போகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து மிக சிறப்பான வளர்ச்சி காணக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கும் அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமைகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பான தருணமாக அமைய போகிறது. சரியான முறையில் இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பல இடங்களில் மாறி வலம் வந்தாலும் கும்பராசிக்காரர்களுக்கு நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் ஒரு முடிவு உங்களது வாழ்க்கையை மாற்றும் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே நன்மையும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக அமையும். எனவே சரியான முறையில் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சாதகமற்ற கிரக அமைப்பு என்றால் ராசியின் அதிபதியான சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சாதகமற்ற அமைப்பில் இருப்பதால் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் அல்லது பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் உறுதியாக கிடைக்கும்.